இனி உறவுகளுக்கு காலை வணக்கம். இந்த பீர்க்கங்காய் வச்சு தான் நம்ம செம்ம சூப்பராக வந்துட்டு ஒரு குருமா மாதிரி பண்ண போகிறோம். ரொட்டி கூடவும் சரி, சாப்பாடு கூடவும் செம்ம சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு பீர்க்கங்காய் இருந்தால் போதும். அதோட தோல் மட்டும் எடுத்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷானது யூஸ் பண்ணுவோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ଆଉ ଗୋଟେ ଜହ୍ନି ରଖିକି ଏତେ ବଢ଼ିଆ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଦେଖନ୍ତୁ, ଏଇଟା କୁର୍ମା ଟାଇପ୍ର ରହିବ। ଆଉ ରୋଟି ସାଙ୍ଗରେ ବି ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ସେ ଜହ୍ନି ନା ଟିକେ ଫ୍ରେଶ୍ ରହିବା ପାଇଁ ଦରକାର। நம்ம பீர்க்கங்காய் எப்போ கட் பண்ணும்போது நீங்கள் அந்த கார்னரில் வந்து உடச்சிட்டு கொஞ்சம் நாக்கில் வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கசப்பாக இருந்ததுன்னா அதை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த காய் ஃபுல்லாகவே வந்து கசப்பாக தான் இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் அதை நம்ம யூஸ் பண்ணலாம். அங்கே ஒரிசாவில் வந்து எப்போ நாங்கள் இந்த பீர்க்கங்காய் கட் பண்ணும்போதும் அந்த முனையில் இருக்கிறத மட்டும் உடச்சிட்டு, அந்த கொடியில் வந்திருக்கோம்ல, அந்த காம்பு இருக்கிற முனையை உடச்சிட்டு சும்மா நாக்கில் வச்சு பார்ப்பாங்க. அது கசக்கிற மாதிரி இருந்தால் அந்த பீர்க்கங்காய் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு வாட்டி நம்ம குழம்பெல்லாம் செஞ்சுட்டு குழம்பு கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி காயால் தான் நல்லா இது ஃபுல்லாக தோல் எடுத்தாச்சு. தோல் எடுத்துகிட்டு ஒரு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ஷேப் மட்டும் நம்ம கட் பண்ண போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் இந்த குருமா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். ட்ராவலில் கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருந்தது. 120 தான் இதோட ரேட்டு. ஒரு சைடில் வந்து நைஃப் இருக்கும், அதோட மூடியோடு இருக்கும். இன்னொரு சைடில் வந்து பில்லர் மாதிரி இருக்கும். நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட இதை பேக்கில் வச்சுன்னு போகலாம். மறுபடியும் கவர் போட்டுட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா ஷார்ப்பாகவும் இருந்தது. பீர்க்கங்காயை வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு நடுப்புற இருக்கிறத வந்து ஃபுல்லாக எடுத்துடணும். அதுக்கப்புறமா தான் நான் ரியலைஸ் பண்ணேன், இப்படி கட் பண்ணி எடுக்கிறத விட உள்ளே வந்து ரொம்ப மெல்லிசான ஒரு கத்தி வச்சு உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ଟିକେ ପତଲା ରହିବ ନାଇଫ୍ ନା, ସେଇଠି ୟୁଜ୍ କରିକି ଭିତରେ ଅଛି ନା ସେ ସବୁ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଜହ୍ନିର ହୋଲ୍ସ ନା, ସେ ହୋଲ୍ସ ଭିତରେ ଗୋଟେ ମସଲା ଆମେ ଫିଲ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏମିତି ପତଲା ଚାକୁ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଭିତରେ କ'ଣ ସଫ୍ଟ ରହିବ ନା, ସେଇଟା କାଢ଼ିକି ତାପରେ ମସଲା ମିକ୍ସ ଭିତରେ ଫିଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ஒரு சின்ன மெலிசா இருக்கிற கத்தி வச்சு அது உள்ளே இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா அது சாஃப்டாக தான் இருக்கும். உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்துட்டோம்னா அது உள்ள ஒரு மசாலா வந்து நம்ம ஃபில் பண்ணி தான் பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த ஒரு சின்ன பீர்க்கங்காய் இருந்தாவே போதும். ரொம்ப பெருசாலாம் இல்லாமல் நார்மலாக ஒரு சின்ன பீர்க்கங்காயில் மசாலா போட்டு ஒரு 2-3 பேர் பண்ணுற அளவுக்கு பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொட்டிலையும் பூரிலையெல்லாம் இதை செஞ்சு கொடுக்கும் போகும்போது ஒரு மசாலாவும் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு கொஞ்சம் தோல் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு மசாலா ரெடி பண்ணோம். இந்த மெலிசா இருக்கிறது நடுப்புற இருக்கிறது எடுத்துட்டு ஒரு பீர்க்கங்காய் வச்சு தான் நான் இன்னைக்கு வந்து அந்த குருமா மாதிரி பண்ண போகிறேன். ଗୋଟେ ଜହ୍ନି ନା କରିକି ମୁଁ ଏଇଟା କୁର୍ମା ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେ ଭିତରେ ଫ୍ରେଶ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ ଭିତରେ ସଫ୍ଟ ନା କରେକ୍ଟରେ କାଢ଼ି ପାରିବ। ଟିକେ ବଡ଼ ସାଇଜ୍ କିଣିବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ସେ ଭିତରେ ଆମ ମସଲା ଫିଲ୍ କରିକି ବେଶୀ ଟାଇମ୍ ଲାଗିବନି। ମସଲା ପାଇଁ ନା ଖାଲି ବାଦାମ ନା ଟିକେ ଚୋପା ଛାଡ଼ିକି ଫ୍ରାଏ କରିକି ସେଇଟା ପାଉଡ଼ର କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ରସୁଣ, ଲୁଣ, ଅଦା ଟିକେ, କଞ୍ଚା ଲଙ୍କା ସେଇଟା ବି ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଦୁଇଟା ପେଷ୍ଟ କରିକି ରଖିବ ତ ଆମେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କରିପାରିବ। ଫୁଲ୍ କଟ୍ କରିକି ସାର୍ପ କରିକି ସେ ଭିତରେ ସବୁ ଅଛି କାଢ଼ିଦେଲା ମୁଁ। ତାପରେ ମସଲା ମିକ୍ସ କରିକି ଆମେ ଫିଲ୍ କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ஒரு பீர்க்கங்காய் இல்லைன்னா புடலங்காயில கூட இந்த மாதிரி பண்ணலாம், கத்திரிக்காயிலையும் நம்ம பண்ணலாம். ஆனால் இந்த சேம் மசாலா வந்து வெஜிடபிள் வேறு வேறு சேஞ்ச் ஆகும். ஆனால் சேம் மசாலாவே நம்ம யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். மெத்தட்னா ଆମ ବାଇଗଣ ଆଉ କ'ଣ ଭେଜିଟେବଲ୍ ନା ସବୁ ଗୋଟେ ମସଲା ରେଡ଼ି କରିକି ସବୁଥିରେ ଏମିତି ଫିଲ୍ କରିକି ବି କରିପାରିବ। ଏ ତରକାରୀ ନା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ବେଶୀ ମସଲା ସବୁ ଦରକାର ନାହିଁ, ଟିକେ ଘରେ କ'ଣ ଅଛି ସେଇଟା ୟୁଜ୍ କରିକି ଆମେ ବଢ଼ିଆ କରିପାରିବ। ସେ ଭିତରେ ଛୋଟ ମୁଁ ନାଇଫ୍ ରଖିକି ସବୁ ଭିତରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କାଢ଼ି ପାରିବ। ଆମେ ଚୋପା କାଢ଼ିକି ଟିକେ ଟାଇମ୍ରେ ଫ୍ରେଶ୍ ଜହ୍ନି ରହିବା ଟାଇମ୍ରେ ସେ ବେଶୀ ଷ୍ଟ୍ରଙ୍ଗ ରହିବ ଆଉ ମସଲା ସବୁ ଆମେ ଫିଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଭଲ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ நல்லா ஃப்ரெஷ்ஷான பீர்க்கங்காயாக இருந்தால் வந்து அந்த ஹோல்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். உள்ளே இருக்கிறது எடுத்து ஒன்னிவே மேலே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கு உள்ளே ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நான் 3 பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இதை பண்ணுறேன். கொஞ்சம் பூண்டு, மூணுத்தையும் வந்துட்டு நல்லா மைய அரைச்சிடணும். அதில் வந்து தண்ணி ஊற்றிட்டே நம்ம யூஸ் பண்ணலாம். ଏ ଭିତରେ ଫିଲ୍ କରିବା ପାଇଁ ନା ଗୋଟେ ବଡ଼ ପିଆଜ, ଛୋଟ ପିଆଜ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏଇଟା ହାଇଦ୍ରାବାଦର ଛୋଟ ପିଆଜ ମିଳୁନି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସବୁବେଳେ ବଡ଼ ପିଆଜ ୟୁଜ୍ କରୁଛି। ବଡ଼ ପିଆଜ, ରାଗ ପାଇଁ ଟିକେ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, ଆପଣ ରାଗ ବେଶୀ ହୋଇଗଲେ ତ କଞ୍ଚା ଲଙ୍କା ଏକ୍ସଟ୍ରା ମିକ୍ସ କରିବ। 3-4 ରସୁଣ ସବୁ ମିକ୍ସ କରିକି ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବାଦାମ ଫ୍ରାଏ କରିକି ସେ ଚୋପା ଛାଡ଼ିକି ସେଇଟା ଟିକେ ପାଉଡର ଟାଇପ୍ର କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ପାଉଡର ନାହିଁ, ମିଡ଼ିୟମ୍। ମୁଁ 3ଟା 4 ଲୋକ ପାଇଁ କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ଏତିକି ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି। ଇନ୍ କେସ୍ ବେଶୀ ଲୋକ ପାଇଁ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ସବୁ ଜାଣି ଆଉ ଟିକେ ବେଶୀ କରିବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ ମସଲା ସବୁ ଟିକେ ବେଶୀ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଦୁଇଟା ପେଷ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଷ୍ଟାର୍ଟ ହେଇଯିବ। ரெண்டுமே சீக்கிரமாக இது வந்து தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டை வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி மைய அரைச்சி வச்சுக்கலாம். இது ரெண்டும் இருந்தாவே போதும், நிறைய பண்ணிடலாம். நம்ம நிறைய பேர் வரும்போது அது எக்ஸ்ட்ரா ஆளுங்க வர்றாங்கன்னா இந்த மசாலா கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வந்து நான் மிளகாத்தூளை யூஸ் பண்ணுவேன், அதனால ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் போடும்போது காரம் கரெக்டாக இருக்கும். இது கூட வந்துட்டு தக்காளி வந்து போடாமல் கூட பண்ணலாம். ஆனால் எனக்கு வந்து தக்காளியும் இந்த புடலங்காய் கூட நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தக்காளியும் யூஸ் பண்ணியிருக்கேன். டொமேட்டோ யூஸ் କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଫିର୍ ବି ତରକାରୀ ଟିକେ ଭଲ ରହିବ କହିକି ମୁଁ ଗୋଟେ ଟମାଟର ବି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିଛି। ସେ ମସଲା ସାଙ୍ଗରେ ଟିକେ ଲୁଣ, ଟିକେ ହଳଦୀ, ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡର, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର, ଧନିଆ ପାଉଡର ଟିକେ, ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡର, ଆଉ ଆମେ ବାଦାମ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ବି ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கணும், தனியா பவுடர் கொஞ்சம், நம்ம வேர்க்கடலை அரைச்சி வச்சுருக்கோம்ல பவுடர் மாதிரி, அதுவும் இது கூட போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மிக்ஸ் பண்ணது தான் அந்த நம்ம இருக்கிற பீர்க்கங்காய் கூட உள்ளே வந்து ஃபில் பண்ண போகிறோம். வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே ஃபில் பண்ண வேணாம். கொஞ்சமாக பெருங்காயமாக போட்டுக்கலாம். ଆଉ ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ସବ୍ ଫିଲ୍ କରିକି ମିକ୍ସ କରିକି ରଖୁଛୁ ନା, ବାଦାମ ପାଉଡର ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ସବୁ ମିକ୍ସ କରି ଏଇଟା ଆମେ ଜହ୍ନି ଭିତରେ ଫିଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମସଲା ଏ ମସଲା ସେମ୍ ଗ୍ରେଭି ୟୁଜ୍ ହେଇଯିବ। ତାପରେ ଆଉ କିଛି କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। இது மட்டுமே போதும். இதை வந்து ஜன்னியில் ஃபில் பண்ணாவே செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். வேறு எந்த மசாலாவும் எக்ஸ்ட்ரா நம்ம போடவே வேணாம். அதில் இருக்கிற மசாலா கூட ரொம்ப தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் திக்காக இருந்தாவே நம்ம உள்ளே ஃபில் பண்ணும்போது மசாலா வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக உப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி பாருங்கள், உப்பும் காரமும். ஏன்னா பீர்க்கங்காயோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வரும். அப்போ தான் உள்ளே அப்படியே வச்சு ரெண்டு பக்கமும் ஃபில் பண்ணிக்கலாம். ଭିତରେ ରଖିକି ମସଲା ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଫିଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ରାଗ, ଟିକେ ଲୁଣ ନା ବେଶୀ ରହିବା ପାଇଁ ଦେଖନ୍ତୁ। ଇନକେସ୍ ପିଆଜ ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ ନା, ସେ ଟାଇମ୍ରେ ଆଉ ବାଦାମ ପାଉଡର ଖାଲି ରସୁଣ ବି ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ ନା, ସେମିତି ଲୋକ ନା କାଜୁ ପେଷ୍ଟ ବି ଟିକେ ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି କରିପାରିବ। ଆଉ କସକସ ପାଉଡର ଟିକେ, ଟମାଟୋ ଟିକେ ମିକ୍ସ କରିକି ଏ ଭିତରେ ଫିଲ୍ କରିପାରିବ। ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ ସେଇଟା ବି। வெங்காயம் பூண்டு யூஸ் பண்ணாதவங்க நீங்கள் கசகசா, வேர்க்கடலை பவுட்ரு, தக்காளி, பூண்டு, இஞ்சி மட்டும் பேஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட ஃபில் பண்ணிட்டும் பண்ணலாம். எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு வச்சுட்டோம்னாவே எல்லா மசாலாமும் ஃபில் ஆயிடுச்சுன்னா போதும். அழகாக சீக்கிரமாகவே பண்ணிடலாம் ஒரு வாட்டி. இன்கேஸ் யாராவது கெஸ்ட் வராங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக வெஜிடபிள் வெஜ் தான் பண்ணோன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜன்னி குருமா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சூப்பராக. ଘରେ ଗୋଟେ ଜହ୍ନି ଅଛି, ବଢ଼ିଆ ଡିଫରେଣ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। କିଏ ଆସୁଛି ଖାଇବା ପାଇଁ ଟାଇମ୍ରେ, ଆଉ ଜିରା ରାଇସ୍ ନାଇଁ ତ ରୋଟି ପରଟା କରିବା ଟାଇମ୍ରେ ଏମିତି ଗୋଟେ ଜହ୍ନି ରଖିକି ବଢ଼ିଆ କୁର୍ମା କରିପାରିବ ଆଉ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ସବୁ ଫିଲ୍ କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ରିଲେଟିଭ୍ସ ଆସିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ତେଲରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଜହ୍ନିର କୁର୍ମା ବଢ଼ିଆ ରେଡ଼ି ହେଇଯିବ। ଏ ଭିତରେ ନଡ଼ିଆ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆଉ ବେଶୀ ଘରେ କ'ଣ ମସଲା ଅଛି ସେଇଟା ୟୁଜ୍ କରିକି ବଢ଼ିଆ ଜହ୍ନିର ତରକାରୀ କରିପାରିବ ଆମେ। இந்த புடலங்காய் வந்துட்டு வீட்டில் ஒரு புடலங்காய் தான் இருக்குது, கெஸ்ட்டு வர்றாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணோன்னு நினச்சிங்களேன்னா இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். மசாலா இருக்கிற மசாலா வந்து நம்ம இருக்கிற எல்லா புடலங்காயிலும் உள்ளே ஃபில் பண்ணியாச்சு. இருக்கிறத வந்து தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அதில் ஊற்றிட்டு நம்ம கடாயில் வந்து வேக வச்சுடுவோம். அதனால எதுவுமே வேஸ்ட் ஆகாது.
ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுட்டு மஸ்டர்ட் ஆயில் யூஸ் பண்ணிங்களான்னா இன்னும் நல்லாயிருக்கும். நார்மல் ரீஃபண்ட் ஆயிலும் யூஸ் பண்ணலாம். அதில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஃபில் பண்ணியிருக்கிறத அப்படியே வேறு எந்த மசாலாவும் போட வேணாம். அப்படியே அதை லைனாக வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு வேக வைக்கலாம். ଗୋଟେ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ ରଖିକି ଆପଣ ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ସୋରିଷ ଟିକେ, ବିରି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, କଡ଼ିପତ୍ତା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତେଲର ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம ஃபில் பண்ணி வச்சிருக்க பீர்க்கங்காயை அப்படியே லைனாக வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இந்த பீர்க்கங்காயிலேருந்து வர தண்ணியே வந்துட்டு செம்ம சூப்பராக அது வெந்துடும். அது இல்லாமல் நம்ம மசாலா வேறு வச்சுருக்கோம்ல, அந்த மசாலா இருக்கிறத வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அது கூட ஊற்றிட்டு அப்படியே சிம்மில் மூடி வச்சிடலாம். சிம்மில் மூடி வச்சுட்டு வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா சுடு தண்ணி இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவே போதும்னு நினச்சிங்கன்னா அந்த மசாலாவே தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதுவே ஃபுல்லாக வேக ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த மசாலா மிக்ஸ் பண்ணதோட மீதி இருக்கிறத கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம் அதில். ଆଉ କିଛି ମସଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆମ ଜହ୍ନି ନା ସବୁ କରେକ୍ଟରେ ରଖିକି ତା ଉପରେ ଆମ ମସଲା ମିକ୍ସ କରିବା ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଟିକେ ମସଲା ରହିବ ନା, ସେ ଭିତରେ ଟିକେ ଉଷୁମ ପାଣି ମିକ୍ସ କରିକି ଗ୍ରେଭି ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସିମ୍ରେ ରଖିକି ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ଫୁଲ୍ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆଉ ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ପଲଟି କରିବା ପାଇଁ ଦରକାର। ଫୁଲ୍ ମସଲା ନା ଭିତରେ ବି କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ସବ ଚାଲିଯିବ ଆଉ ଜହ୍ନି ବି ବଢ଼ିଆ ସିଝେଇଦେବ। ତରକାରୀ ଖାଇବା ପାଇଁ ଲୁଣ, ରାଗ ଆଉ ଟିକେ ଗ୍ରେଭି ଦରକାର ଟାଇମ୍ରେ ଏ ଟାଇମ୍ରେ ଟିକେ ପାଣି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ଟିକେ ଥିକ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ରୁଟି ଖାଇବା ପାଇଁ। இந்த கிரேவி வந்து இந்த புடலங்காய் குருமா வந்து நீங்கள் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை கூடவும் சரி, இல்லை ஜீரா ரைஸ், புதினா ரைஸ் பண்ணும்போதோ, இல்லை ரொட்டி பரோட்டா கூடவோ ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்கும்போது அது சாப்பிடும் போது அந்த ஒரு ஒரு பொட்டங்காயம் வந்துட்டு பீர்க்கங்காயம் வந்துட்டு அப்படியே எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இந்த பீர்க்கங்காய்க்கும் புடலங்காய்க்கும் ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். கேரட் பீட்ரூட்டுக்கும் கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த ஒரே மாதிரி வர்றதுல வந்து வெஜிடபிளில் கூட ரொம்ப உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலப்பருப்புக்கும் கன்ஃபியூஷன் இருக்கும். அதனால நான் சேஞ்ச் பண்ணி சொல்லும் போதும் இதோட வெஜிடபிள் கரெக்டாக நான் யூஸ் பண்ண பீர்க்கங்காய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ଚେଞ୍ଜ କରିକି କରେକ୍ଟରେ ପଲଟି କରିବା ଟାଇମ୍ରେ ମସଲା ଫୁଲ୍ ତେଲରେ ଭଲ ସିଝିଦେବ ଆଉ ମସଲାର କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ବି ଚାଲିଯିବ। ଖାଇବା ପାଇଁ ବି ଏତେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ। ମୁଁ ଫାଷ୍ଟ ଗୋଟେ ଭେଜିଟେବଲ୍ ଟ୍ରାଏ କରିବ, ତାପରେ ଦେଖିବ କହିକି ଫାଷ୍ଟ ଟ୍ରାଏ କରିଥିଲି। ଫାଷ୍ଟ ଟ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ନା ସବୁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ସବୁ ଫୁଲ୍ ଖତମ ହୋଇଗଲା। ଆଉ ଖାଇବା ପାଇଁ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିଥିଲା। ଏ ଟାଇମ୍ରେ ଇନ୍ କେସ୍ ଆପଣଙ୍କୁ ଆଉ ବି ବଢ଼ିଆ କରିବା ପାଇଁ ରହିବ ତ ଟିକେ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ବି ୟୁଜ୍ କରିବ। ମୁଁ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ କିଛି ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଫଲଟି କରିକି ଏମିତି ଭଲ ସିଝିଗଲା, ଜହ୍ନି ବି ବଢ଼ିଆ ସିଝିଗଲା। ଗୋଟେ ଫୁଲ୍ କଡ଼ି ପତା ନା ସେମିତି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ ଫ୍ଲେଭର ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ବନ୍ଦ କରିକି ରଖିଦେଉଛି ମୁଁ। ஒரு கருவேப்பிலை ஃபுல்லாக அப்படியே ஒரு கொத்தோடவே போடலாம்। கருவேப்பிலையோட ஸ்மெல் வந்து இன்னும் நல்லா இருக்கும் பீர்க்கங்காய் கூட. நம்ம தேங்காய் இல்லை கடலைப்பருப்பு எப்பவுமே போட்டு பீர்க்கங்காய் கூட்டு பண்ணியிருக்கோம். ஆனால் அது எதுவுமே இல்லாமல் ஒரு வெங்காயம், பூண்டு, ஒரு தக்காளி, கொஞ்சமாக வேர்க்கடலை இருந்தால் ரொம்ப சூப்பரான ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற ஒரு பீர்க்கங்காய் குருமா வந்து நம்ம ரெடி பண்ண முடியும். கருவேப்பிலை அப்படியே கொத்தாவே இருக்கட்டும். அந்த காம்போடு இருக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிடும். ஃபஸ்ட்டு ஒன்று ட்ரை பண்ணுவோம், எப்படி இருக்குது, அதுக்கப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக ட்ரை பண்ணேன். ஆனால் ட்ரை பண்ண உடனே வீட்டில் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இன்னொரு வாட்டி பண்ணோம். ஆனால் ஃப்ரெஷ்ஷான பீர்க்கங்காய் இருந்தால் இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவோடு இருக்குது. ஆனால் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. ரொட்டி கூடவும் சரி, நீங்கள் தோசை கூடவும் சாப்பிட்றதுக்கு, இல்லை வெறுமனே ஜீரா ரைஸ் பண்ணிவிட்டு சைட் டிஷ்ஷாக இதையும் செஞ்சு கொடுக்கலாம். ଗୋଟେ ଜହ୍ନିରେ ବଢ଼ିଆ ତରକାରୀ ରେଡ଼ି ହେଇଗଲା। ଆଉ ରୋଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବେଶୀ ମସଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଖାଲି ବାଦାମ, ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡର ସବ୍ କମ୍ ପକେଇକି ରେଡ଼ି କରିକି ଦେବ ତ ବେଶୀ ଆମ ଘରେ ଏଜ୍ଡ ଲୋକ ରହିବ ନା, ତାଙ୍କ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟରେ ଖାଇବ ଜହ୍ନି ତରକାରୀ। ଏମିତି ଗୋଟେ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଜହ୍ନି କୁର୍ମା। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। கொஞ்சமாக புதினா வந்து ଟିକେ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ତେଲ ସବୁ ବାହାରିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ, ଏମିତି ଥିକ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଏଠି ଖାଇବା ପାଇଁ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଗରମ ଗରମ ଭର୍ତ୍ତା ରଖିକି ବଢ଼ିଆ ଜହ୍ନିରେ ଗୋଟେ ତରକାରୀ କୁର୍ମା କରିକି ଖାଆନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, ଏମିତି ଗୋଟେ ଜହ୍ନିରେ କରିପାରିବ କହିକି ସାଙ୍ଗମାନଙ୍କୁ ସେୟାର କରନ୍ତୁ। சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஃபுல்லாக அது வெந்துடுச்சு. வெந்துட்டு அதோட ஷேப்பே வந்து ஃபுல்லாக சப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் உள்ள மசாலா வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சிம்மில் வச்சே தான் வேக வச்சேன் நான். ஏன்னா ஹையில் வச்சு வேக வச்சோம்னா அதோட ரொம்ப பிஞ்ச மாதிரி ஆகிடும். அது ஃபுல்லாக அப்படி அப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட சாப்பாடு போட்டுக்கணும். இந்த இது ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு பீர்க்கங்காய் இந்த மாதிரி குருமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இப்படியும் பீர்க்கங்காயில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரே ஒரு பீர்க்கங்காயில் செம்ம சூப்பரான ஒரு குருமா. இது கூட வந்து நீங்கள் புளிப்பு வந்து சேர்க்கவே வேணாம், புளியும் சேர்க்க வேணாம். தக்காளி வந்து கொஞ்சம் புளிப்போடு இருக்கிற தக்காளி போட்டோம்னா அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். செம்ம சூப்பராக வெந்துட்டு இருக்குது பாருங்க. Thank you so much.